கல்யாணம்னா நாங்க குடிச்சிட்டு போட்ட காலி பாட்டில் யூஸ் ஆகுமா, நீங்க சேர்த்து வச்ச நகை நட்டு யூஸ் ஆகுமான்னு கேட்கிறேன்.
ம் ம் அவ்வளோதான் சார்.
ஓ, இப்போ கல்யாணத்துக்கு ஒரு மாசம் இருக்கு.
ம்
இப்போ இது ரெண்டும் வீட்டில் இருக்கு.
ம்
நைட்டு திருடன் வாரான், எதை தூக்கிட்டு போவான்?
ம்
அவன்ட்டு போயிடும். நம்முடைய 25 வருஷம் ஆனாலும் அந்த பாட்டில் அங்கேயே கிடக்கும், ஒன்றும் அசைக்க முடியாது.
சார், இந்த 4 பவுன் வளையல என் வீட்டுல அடகு வச்சேன்னா என் குடும்பமே ஒரு மாசம் உட்காந்து சாப்பிடும்.
ஓ,
இதை வச்சு எத்தனை குடும்பம் வாழும்? இப்ப சொல்லுங்க. கை தட்டி சப்போர்ட் பண்ணி விடுங்கக்கா.
இப்போ இந்த பாட்டில் போய் ஃபுல் பாட்டில் கடையில் வாங்குறோம், இது அப்படியே சாப்பிட முடியாது.
ம் ஓ
இதில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு 2 லிட்டர் தண்ணி வாங்கணும்.
ம்
தண்ணி விற்கிறவங்க குடும்பம் முளைக்குது. ஒன்றொன்னா நம்பர் விட்டுக்கிட்டு வா.
1
4 கப்பு வாங்கணும், கப்பு விற்கிறவங்க குடும்பம் முளைக்குது.
2
ஒரு கலரை கலந்து அடித்தா தான் மூக்கில் நெடி ஏறாமல் சுண்டாமல் குடிக்கலாம்.
ஓ 3 4 5
ஒரு உப்புக்கறி வாங்கணும், ஒரு சுண்டல் வாங்கணும். இடையில ஒரு ஃபில்டரை இழுத்து விட்டாதான் சரக்கு ஒழுங்கா உள்ளே இறங்கும்.
6
ஊறுகாயை தொட்டு அப்படின்னா தான் போனது வெளியில் வராமல் இருக்கும்.
7
இதை குடிச்சிட்டு பாட்டில் தூக்கி போட்டால் ஒருத்தன் 10 ரூபாய்க்கு ஐஸ் வாங்கி திம்பான்.
8.
இப்போ நகையால் எத்தனை குடும்பம் பொழைச்சிச்சு?
ஒரு குடும்பம்.
என் பாட்டிலால எத்தனை குடும்பம் பொழைக்குது? இப்போ நான் பெரியாளா நீ பெரியாளா?
8 குடும்பம்.
எத்தனை குடும்பத்தை நான் வாழ வச்சிருக்கேன்?
8 குடும்பம் வாழ உங்க குடும்பம் போயிடும், பரவாயில்லையா சார்?
அதில் தான் சிக்கலே வருது.
ம்.
தயவு செய்து நண்பர்களே, மது அருந்து விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள். உங்களை நம்பியும் ஒரு குடும்பம் இருக்கிறது. உங்கள் வரவை நோக்கி உங்கள் பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள் என்பதை சொல்வதற்காகத்தான் நகைச்சுவையாக நாங்கள் இந்த செய்தியை பதிவு செய்தோம். தயவு செய்து இன்றைய தமிழகத்திலே இளம் விதவைகளின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. வாகன விபத்திலே இந்திய அளவிலே தமிழ்நாடு விபத்தில் முதலிடம் பெற்றிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் இந்த மதுதான் என்பதை தயவு செய்து புரிந்து கொண்டு மது அருந்துவதை தவிருங்கள் என்று இந்த பட்டிமன்றம் வாயிலாக நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.